கேரளால நாயர் கடையில டீ.
ஆமா.
டீ நல்லா இருக்கா?
டீ நல்லா இருக்கு.
ஆ
பிஸ்கட் வாங்கியும் கொடுத்தாங்க, என் பொண்டாட்டிகிட்ட போட்டும் கொடுத்துட்டாங்க.
வாங்கியும் கொடுத்துட்டு ஒய்ஃப்ட்ட போட்டியும் கொடுத்துட்டாங்க.
ஆமா.
அதுல இருந்து என்ன தெரியுது, நீங்க சாப்பிடக்கூடாது.
ஆமா.
பரவாயில்ல, சாப்பிடுங்க. கிரீம் பிஸ்கெட் வேற.
ஆமா.
ஆமா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அதான் கடை தான் சாய கடை. தான்டடான் தாடிக்காரா பாருங்க.
ஒரு பால்.
எனக்கு தானா? வைங்க வச்சுங்க வந்தார். என்ன மாலு, என்ன குடிக்கிற?
பெருமாடு வேணான்னு
வாவ், நல்லா இருந்துச்சா காஃபி?
நல்லா இருக்கு. டேஸ்ட் பண்றீங்களா?
ஆ சூப்பர்.
எந்த பண்ணு?
ஹாய்டா செல்லக்குட்டி, ஹாய்டா ஹாய்டா.
பிஸ்கெட் சாப்பிட்டேன்.
கிரீம் பண்ணு எங்க?
சாப்பிட்டீங்களாடி செல்லம்?
இந்த பிஸ்கெட்
நல்லா இருந்துச்சா?
ஆ, அது எடுத்து கொடுங்க.
அப்பா எப்பவுமே வாங்கி தருவாங்க எனக்கு.
ஓ எப்பவுமே வா.
ஆமா
ஓ அப்பா மெமரிஸ் ஒண்டர்ஸா?
ஆமா. இல்ல வண்டர்ஸ் கிடையாது.
சூப்பர். வாவ்சஸ் வாவ்சஸ்.
ஆ
ஓ நேசம், நீ என்ன தனியா உட்காந்துருக்க? சாப்பிடல? எதுவுமே போட்டிருக்க, வாயெல்லாம் ஒட்டியிருக்க.
சாப்பிட்டா பிஸ்கெட்.
ஹலோ, டீ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பவி, நீ என்ன சாப்பிடுற?
காஃபி முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டியா? சரி சரி, போடவா? தங்கம், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நீ காஃபி குடிக்கலையா சொல்ல குட்டி?
Tea
tea இருங்க,
not for me. I hate tea.
எனக்கு டீ.
குடு, நான் எடுக்கிறேன்.
மாமா கையால டீ எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
மாமா குற்ற செயல் புரியுற.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, டீ டீ ஷேர் பண்ணிக்கிறாங்க.
Thank you மாமா. Don't drink டீயா?
சக்கரை டீயா? நல்ல பிஸ்கட்டா தின்னா டீ எப்படி வரும்?
அட்டி யாருக்கு வேணும்?
ஒரு மாதிரி அதிகமா இருக்கு.
எப்படி இருக்கு டீ?
சூப்பரா இருக்கு. நாங்க கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஆனா அதுக்கு முன்னாடி கங்கனாவுக்கு வந்து ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு, அதான் ரிஹர்சல் முடிஞ்சிச்சு. ஸோ அவளையும் பிக்கப் பண்ணிட்டு இப்ப சிவன் கோயிலுக்கு போக போறோம். போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு பார்ப்போம். ஓகே.
இங்க பாருங்க, ஒரு ஆள் பன் சாப்பிடுது.
ஓ பன்னு.
Tea bun, coffee bun. Tea bun அதை விட சூப்பரா இருக்கும்.
ஆமா, ஒரு நாள் டீயும் காஃபியும் ஒண்ணா போட்டு சாப்பிடலாம்.
பால் பால்
ம் ஓகே.
அவளை எங்கேயோ விட்டுருமா.
கோயிலுக்கு வந்தாச்சு. பக்கத்துலயே இருக்கு கோயில். விநாயகர் சூப்பரா இருக்காரே. பிள்ளையாரப்பர், பிள்ளையாரப்பர். அஹி கணபதி.
கணபதி கும்பிட்டு
சாமி தரிசனம் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிருச்சு நல்லபடியா.
நல்லபடியா முடிஞ்சிச்சா? எப்படி இருந்துச்சு?
சுவாமி தரிசனம் நல்லா பார்த்தோம்.
நல்லா பார்த்தீங்களா?
ஃப்ரீயா நல்ல
மம்மியூருக்கு வந்துட்டு வந்தாச்சு.
மம்மியூர் கோயிலுக்கு வந்துட்டோம்.
மகிமை உரம்
மகிமையூரா? மம்மியூர்னு போட்டிருக்கு.
அது நாலு அதே மருவி மகிமை ஒன்றாயிடுச்சு, மம்மி ஒன்றாயிடுச்சு.
மம்மியூர் ஸ்ரீ மகாதேவ் டெம்பிள். வாங்க வாங்க, சாப்பாடு சாப்பாடு ரெடி. மம்மி மம்மியூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஆமாம்,
வாங்க, அடுத்தது நம்ம நம்ம வேலையை ஆரம்பிப்போம். சூப்பரா இருந்துச்சு தரிசனம்.
சூப்பர்
வாங்க சாப்பிட போவோம்.
சாமி கும்பிட்டோம்.
சாப்பிட போவோம் சாப்பிட போவோம். என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாம். பார்ப்போம். டொமேட்டோ சூப் இருந்தால் வாங்கிக்கலாம். உனக்கு பிடிக்குமா tomato soup? Lemon coriander,
Lemon coriander soup
லெமனும் மல்லியும், மல்லி சூப்பு. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க பெரியம்மா எப்படி இருக்குன்னு. இவங்களுக்கு வந்து டொமேட்டோ சூப்பு நல்லா இருக்கடா?
Yum yum.
M M. பெரியம்மா நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
சூப்பர்.
சூப்பரா சாப்பிடுங்க. இங்க எல்லாமே லெமன் கொரியாண்டர். இங்க என்ன ஓடுது? இங்க வந்து சிக்கன், ம் சிக்கன் சூப்பு நல்லா இருக்காப்பா?
சிக்கன் சூப்பு. இவ்வளவு கலைப்பரத்துலயும் ஒரு சூப்பு.
இதுவும் இங்க ஒரு டொமேட்டோ சூப்பு. ம் இவர் சாப்பிட்றாரு. நல்லா இருக்கா சாப்பிட? நல்லா இருக்கா பவி? சூப் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? இவங்க ரெண்டு பேருக்கும் சூப் வேண்டாமா? நேசமணிக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தியானா குறை கவலையா இருக்கு. என்ன செய்யறது? தூங்கிடுச்சா? தூக்கம் தான் என்ன மாதிரியே இருக்கு. இது வந்து கோபி மஞ்சூரியன் ட்ரை, அது chicken sixty five, paneer sixty five, yum yum lollipop chicken sixty five.
Chicken sixty five,
எப்படி ப்ரெஸ் பண்ணணும்?
எப்படி ப்ரெஷ் பண்ணா மூஞ்சி மாறுமாமா?
ஆ
மூஞ்சி மாறுமா அப்படி ப்ரெஷ் பண்ணா?
ஆ வந்துருச்சு.
வந்துருச்சு. தானாகவே ஓடுமா, தானாகவே ஆஃப் ஆகிக்கணுமா காரு?
ஆ ஆ ப்ரெஸ் பண்ணி காட்டு, ப்ரெஸ் பண்ணி காட்டு.
செஞ்சு காட்டு. ப்ரெஷ் பண்ணு, ப்ரெஷ் பண்ண.
ஏய் சுத்துது தம்பி. ஏய் சூப்பரு. மீன் பொளிச்சது, ஆவோலி பொளிச்சது,
ஆவாலி காவாலி என்னது?
மீன் மசாலாவோட இருக்கும். ஃபிஷ்ஷு பொளிச்சது.
பொளிச்ச மீன். என்ன வாங்கி என்ன வாங்கின பாரு.
பண்ணிங்க அப்படியே போதும்பா.
அது சாப்
மற்ற மசாலாலாம் ஒதுக்கிட்டு சாப்பிடுப்பா. அது Veg fried rice.
வெஜ்ஜு வெஜ்ஜு சாதம். ஆ ஆமாம், லாலிபப்பு ம் சூப்பராக இருக்கு.
ஓகே தெரியுமா? நல்லா இருக்கா?
செமையாக எல்லாமே நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா? எல்லாமே நல்லா இருக்கு. பிடிச்சிருக்கு. நீ என்னடா சாப்பிட்ற?
ஹாய், சிக்கன் சாப்பிட வேணுமா?
சிக்கன் சாப்பிட்ற வேணுமா?
வேணுமா கொஞ்சம் வாங்க சாப்பிட சொல்லுங்க.
லாலிபாப் சாப்பிட்றா. என்னத்துக்கு வெயிட்டிங்க?
chapati, fish, prawn.
chapati. ஆ ம் எல்லாத்துக்காக வெயிட்டிங். ஓகே, எல்லாம் களத்துல குதிச்சுட்டாங்க குதிச்சுட்டாங்க. வாவ், இது என்னது? இதுதான் என்னடி? என்னடா என்னாச்சு?
அம்மாச்சி கோழிக்கறி.
அம்மாச்சி கோழிக்கறி, ஃப்ரைட் ரைஸு, லாலிபப்பு, இது வந்து பாம்ஃப்ரெட்டு பொரிச்சது.
லாலிபாப் எடுத்து
அங்கே ஒன்று கொடுத்துருங்க அங்கே.
பிரியாணி.
ஆ தலச்சேரி பிரியாணி.
எனக்கு தலைச்சேரி பிரியாணி.
ம் எனக்கு பிடிக்கும். மாடு வந்து எல்லாத்துலேயும் டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நல்லா இருக்கா டி ஃபிஷ்ஷு? பிடிச்சிருக்கானு வேணுமா?
இன்னொன்னு சொல்லிருக்காங்கல்ல, போதும்.
ரெண்டு. ஓகே, நாங்கெல்லாம் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம். ஓகே.